தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். சரியா தப்பா நான் சொல்லுறது, சரியா தப்பா, சரியா தப்பா மானிடா, சரியா தப்பா, நான் நல்லது கெட்டது தெரிஞ்சு சொல்லுறது சரியா தப்பா, சரியா தப்பா மானிடா, சரியா தப்பா, நானும் தெரிஞ்சு நல்லது கெட்டது தெரியலையப்பா. போட்டி போட்டு வாகனத்தை ஓட்டுது பாரு, போட்டி போட்டு வாகனத்தை ஓட்டுது பாரு, பொழுக போகுது உயிர் என்று தெரியல பாரு, தலைக்கவசம் அணியாம போறத பாரு, தலைக்கவசம் அணியாம போறத பாரு, பின்னாடியே யமன் வருவான் தெரியாது பாரு, அவன் பின்னாடியே யமன் வருவான் தெரியாது பாரு. சரியா தப்பா நான் தான் சரியா தப்பா, சரியா தப்பா மானிடா தெரியா தப்பா, நான் நல்லது கெட்டது தெரிஞ்சு சொல்லுறது தெரியலையப்பா. சரியா தப்பா மானிடா, சரியா தப்பா, சரியா தப்பா மானிடா, சரியா தப்பா.